2025 TNPSC group 1ல கேட்ட ஒரு problem. Five girls are sitting in a row. Rosy is not adjacent to Sivanandhini and Abi. Anuradha is not adjacent to Sivanandhini. Rosy is adjacent to Monika. Monika is at the middle in the row. Then Anuradha is adjacent to whom out of the following? ஐந்து பெண்கள் ஒரு வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்து பெண்கள் வந்து ஒரு வரிசையில் அமர்ந்திருக்காங்க. ரோசி என்பவர் சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்லை. அனுராதா சிவநந்தினிக்கு அருகில் இல்லை. ரோசி மோனிகாவிற்கு அருகில் இருக்கிறாள். மோனிகா வரிசையில் நடுவில் இருக்கிறாள். பின்னர் அனுராதா பின்வருவனவற்றில் யாருக்கு அருகில் இருக்கிறாள் அப்படின்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஐந்து பெண்கள் ஒரு வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி இருக்காங்க ஐந்து பேர். ரொம்ப அக்யூரேட்டா கொடுத்துருக்கிறது வந்து மோனிகா வந்து வரிசையில் நடுவில் இருக்கிறாள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ மோனிகா வந்து எங்க இருக்காங்க? கரெக்டா நடுசுல இருக்காங்க. மோனிகா வரிசையில் நடுவுல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். ரோசி என்பவர் சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்லை. ரோசி அப்படிங்கிறவங்க சிவநந்தினிக்கும் அபிக்கும் அருகே இல்லை அப்படின்னு கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரோசி பக்கத்துல இல்லை. அப்போ நம்ம இதுல ரோசி போட்டோம் அப்படின்னா மேல வந்து ரெண்டு பேரையும் சிவநந்தினி மற்றும் அபியை போட்டுடலாம். ஏன்னா ரோசி பக்கத்துல அவங்க வரமாட்டாங்க. சிவநந்தினி, அபி, இதுல வந்து ரோசி இருக்காங்க கீழே நாலாவது. ஸ்டேட்மெண்ட் கரெக்டா வருதா? மோனிகா, ரோசி மோனிகாவிற்கு அருகில் இருக்கிறார். கரெக்டா தான் போட்டிருக்காங்க. மோனிகா அருகில் இருக்காங்க. மோனிகா வரிசை நடுவில் இருக்கிறார். கரெக்டா நம்ம போட்டாச்சு. பின்னர் அனுராதா பின்னர் யாருக்கு அருகில் இருக்கிறார்? கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா அனுராதா இங்க வருவாங்க. நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாசிக்காம விட்டேன். அது என்ன அப்படின்னா அனுராதா சிவநந்தினிக்கு அருகில் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த அனுராதா வந்து இந்த சிவநந்தினிக்கு அருகில் இல்லை. ஸோ எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் ஒத்து வர மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கோம். அனுராதா பின்வரும் யாருக்கு அருகில் இருக்கிறார்? அப்போ கண்டிப்பா அனுராதா வந்து யாருக்கு அருகில் இருக்காங்க அப்படின்னா ரோசிக்கு அருகில் இருக்காங்க. அதான் ஆன்சர். அவ்வளோதான்.